எம்ஜிஆர் சாமி கும்பிடுவது போல திரையில் தோன்ற மாட்டார். அதனால் அவருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்பதல்ல. நானோ கலகமோ கோயிலுக்கு போகக்கூடாது என்றோ கடவுள் இல்லை என்றோ பிரச்சாரம் செய்ததில்லை. கடவுள் பெயரால் நாட்டில் மூட நம்பிக்கைகள் பெருகுவதையும் சோம்பேறித்தனம் வளருவதையும் தான் எதிர்த்து வந்திருக்கிறோம் என்பது அவரின் கருத்து. அவருக்கு தெய்வ நம்பிக்கை இருந்தது. முருக பக்தராக இருந்தார். அவரது தனியறையில் இயேசு படம் இருந்தது. அவர் நபிகள் நாயகம் பொன்மொழிகள் படித்திருந்தார். அவற்றை முஸ்லிம் நண்பர்களிடம் பேசுகையில் வெளிப்படுத்துவார். மக்கள் திலகத்தின் ஆஸ்தான கதை வசன கர்த்தாவான கலைமாமணி ரவீந்தர் ஒரு இஸ்லாமிய அன்பர். இவையெல்லாம் தாண்டி அவர் தன்னை எல்லா மதத்திற்கும் வேண்டியவனாக, எல்லோருக்கும் பொதுவான கலைஞராக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதையே பெரிதும் விரும்பினார். அதனால் அவர் படங்களில் தன்னை இன்ன சாமி வணங்குபவன், இன்ன மதத்துக்கு சொந்தக்காரன் என்பது போல காட்டிக்கொள்வதை தவிர்த்தார். ஏனெனில் எல்லா மதத்திலும் அவருக்கு ரசிகர்கள் இருந்தார்கள். எம்ஜிஆர் படங்களில் திருமண காட்சிகளில் புரோகிதர் நடத்தி வைப்பது போல இருக்காது. மகாத்மா காந்தி, தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா போன்ற தலைவர்களின் படங்களின் முன்னால் அல்லது தாய் தந்தையர் படங்களின் முன்னால் பதிவு அலுவலகத்தில் நாயகன் நாயகி மாலை மாற்றிக்கொண்டு பழந்தமிழர் போல திருமணம் செய்து கொள்வதாகவே காட்சிப்படுத்தியிருப்பார். இதன் வாயிலாக அவர் இரண்டு கொள்கைகளை வெளிப்படுத்தியிருந்தார். ஒன்று, பெரியார் சொன்ன சீர்திருத்த முறை திருமணத்துக்கு அவர் தந்த வரவேற்பு. மற்றதொன்று, செலவில்லாமல் எளிமையான முறையில் திருமணங்கள் செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தினார். இதற்கு ஏழைகளிடமும் பகுத்தறிவாளர்களிடமும் மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. அனைத்து மதத்தவர்களுக்கும் ரசிக்கும் வகையில் அவர் படங்களின் கதையமைப்பும் காட்சிகளும் இருந்ததால் எம்ஜிஆர் என்கின்ற திரைப்பட நடிகர் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர், சீக்கியர் என எல்லா தரப்பு மக்களாலும் நேசிக்கப்பட்டார். இப்படி புரட்சி தலைவரின் வெற்றிக்கான ஃபார்முலாவை சொல்லிக்கொண்டே போகலாம். அவருக்கு நிகர் அவரே. அவரை உயர்த்தியதும் வாழ வைத்ததும் அவர் அன்னையின் அருளும் ஏழை மக்களின் வாழ்த்தும் அவரது தன்னம்பிக்கையும் தான் என்று சொல்ல வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.